ஆசியவியல் நிறுவனம் தொடங்கியவுடனே ஓலைச்சுவடிகளை பற்றிய ஒரு தனித்துறையை தோற்றுவிக்க வேண்டும் என்று நாங்கள் எண்ணினோம். அதற்கு காரணம் என்னவென்றால், ஒரு கள ஆய்வை நாங்கள் மேற்கொண்ட போது இருபது விழுக்காடு நூல்கள்தான் ஓலையிலிருந்து அச்சடிக்கப்பட்டிருக்கின்றன. ஏனைய நூல்களெல்லாம் கரையானுடைய கொடிய வாய்க்கும் இயற்கையின் கோரத்தாண்டவத்திற்கும் இடையில் சிக்கி சீரழிவதைக் கண்டு மனம் வருந்தினோம். ஓலைச்சுவடிகளில் இருபது விழுக்காடு அல்லது இருபத்தொரு விழுக்காட்டை மட்டும் வெளியிட்டுவிட்டு எஞ்சிய நூல்களை எல்லாம் கரையானுடைய கொடிய வாய்க்கு நாம் சமர்ப்பிப்பது ஒரு முறையற்ற செயலாக தெரிந்தது. ஆகவே இந்த ஓலைச்சுவடிகள் பற்றிய மிகப்பெரிய திட்டம் ஒன்றை நாங்கள் தொடங்கினோம். எங்களுக்கு யுனெஸ்கோவினுடைய ஆதரவு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் ஆசியவியல் நிறுவனத்தினுடைய ஓலைச்சுவடிகளை உலகின் நினைவுச் சின்னங்கள் என்னும் பெரிய திட்டத்தின் ஒரு பகுதியாக யுனெஸ்கோ இணைத்து கொண்டது. அந்த ஆண்டிலே வார்சாவில் ஒரு மாநாடு நடந்தது. அந்த மாநாட்டில் இந்த ஓலைச்சுவடிகளுடைய இன்றியமையாமை பற்றி நான் விளக்கினேன். தமிழ் ஓலைச்சுவடிகள் மட்டுமல்ல, இந்திய மொழிகளில் அமைந்துள்ள அனைத்து ஓலைச்சுவடிகளுடைய நன்மைக்காக ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு யுனெஸ்கோவோடு நான் போராட நேர்ந்தது. யுனெஸ்கோ இந்த போராட்டத்தினுடைய பொருளை சரியாக புரிந்து கொண்டதினால் அவர்களுடைய திட்டத்தில் என்னை இணைத்து கொண்டதோடு உலக வல்லுநர் குழுவில் இந்தியாவிற்கு ஒரு உறுப்பினர் தகுதிப்பாடு எனக்கு கொடுத்து ஒவ்வொரு மாநாட்டிற்கும் என்னை அழைத்தது. இரண்டாவது மாநாடு நார்வே என்கின்ற நாட்டில் நடந்தது. அதிலும் இந்த சுவடிகளை பற்றி எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்றெல்லாம் நாங்கள் விரிவாக விவாதிக்க முடிந்தது. நேஷ்னல் ஆர்கைவ்ஸ் ஆஃப் இந்தியாவினுடைய டைரக்டர் ஜெனரலாக இருந்த சர்க்கார் அவர்களும் என்னோடு வந்திருந்தார்கள். அரசு சார்பான நிறுவனங்களில் ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பது பற்றி அவர் பேசினார். அரசு சார்பு இல்லாத நிறுவனங்களில் உள்ள சுவடிகளை எப்படியெல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று நான் எடுத்து கூறினேன். அந்த நார்வே மாநாடு எங்களுக்கு பல விழிப்புணர்வுகளை கொடுத்தது. இந்த நார்வே மாநாட்டை தொடர்ந்து அடுத்து சியோல் நகரத்திலே ஒரு கண்காட்சிக்கு ஏற்பாடு செய்திருந்தார்கள் யுனெஸ்கோ. அந்த கண்காட்சியிலும் நாங்கள் இணைந்து கொண்டு ஓலைச்சுவடிகளை அங்கு காட்சிப்படுத்தினோம். ஓலைச்சுவடிகளை பாதுகாக்க வேண்டிய இன்றியமையாமை பற்றி விரிவாக விளக்கினோம். அதைத் தொடர்ந்து பேங்காக், தாய்லாந்தினுடைய தலைநகரான பேங்காக்கில் ஒரு மாநாடு நடந்தது. அங்கும் இதை பற்றி பேசினோம். ஓலைச்சுவடிகளை பாதுகாப்பது மட்டுமல்ல, அவற்றை எண்மப்படுத்துவது மட்டுமல்ல, அவற்றை வெளியீட்டாக வேண்டும், வெளியிட்டு ஆங்கில மொழிபெயர்ப்போடு அவைகளை வெளியிட வேண்டும் என்கின்ற திட்டத்தை நான் முன்மொழிய முடிந்தது. யுனெஸ்கோ அதற்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு முன்னர் எங்களோடு இணைந்து வேலை செய்வதற்கு அவர்களும் ஒப்புக்கொண்டார்கள். பனைமரம் பற்றிய ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபில்ம் எடுக்க வேண்டும் என்ற யுனெஸ்கோவினுடைய திட்டமானது செயல்படுத்த முடியாமல் போனது. அப்படி இருந்தாலும் தொடர்ந்து இந்த ஓலைச்சுவடிகளை எப்படியாவது பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஆசியவியல் நிறுவனத்தில் அமைந்துள்ள ஓலைச்சுவடித்துறை பாடுபட்டு வருகின்றது. இந்த வரிசையில் சில நூல்களை வெளியிட வேண்டும் என்று எண்ணினோம். நல்ல நூல்கள், அவை அழிந்து கொண்டிருக்கின்றன. முன்னூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்குள் அவற்றை பாதுகாக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் நிரந்தரமாக நாம் அழி அதை அழிந்து விடுவதற்கு சம்மதிப்பது போன்ற நிலை ஏற்பட்டுவிடும் என்ற அச்சத்தோடு நிறைய நூல்களை நாங்கள் ஒன்றன் பின் ஒன்றாக அவற்றை பதிவு செய்து ப அதை பதிப்பு பணிகளை முடித்து வேண்டிய முன்னுரைகளும் வழங்கி அதை ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளியிட்டோம். அவற்றில் சிலவற்றை உங்களுக்கு அறிமுகப்படுத்த விரும்புகின்றோம். முதல் முதலில் நாங்கள் ஒரு நாட்டார் இலக்கிய தொடர்பு, அது ஓலைச்சுவடிகளாக இருந்த மூன்று இலக்கியங்களை தேர்ந்தெடுத்தோம். ஒன்று உச்சினி மாகாளியம்மன் கதை என்கின்றது என்ற ஒரு பேலட் கதைப்பொதி பாடல். அடுத்து இன்னொன்றை தேர்ந்தெடுத்தோம், அது சின்னத்தம்பி என்கின்ற கதைப்பாடல். இந்த கதைப்பாடல்களை தனி ஒரு தொகுதியாக கொண்டு வந்தோம். அதற்கு ஒரு அருமையான பெயரும் கொடுத்திருந்தோம், த வாண்டரிங் வாய்ஸ் என்கின்ற பெயர். வாண்டரிங் வாய்ஸ் என்கின்ற பெயர் வேர்ட்ஸ்வத்தினுடைய கண்டுபிடிப்பு. குயிலினுடைய குரலுக்கு என்ன பொருள், என்ன ஒரு தொடரை பயன்படுத்தலாம் என்று எண்ணிக்கொண்டிருந்த வேர்ட்ஸ்வத் அவர்கள் த வாண்டரிங் வாய்ஸ் என்கின்ற பெயரை முன்மொழிந்தார். எதற்காக இதற்கு வாண்டரிங் வாய்ஸ் என்று கொடுக்கின்றோம் என்றால், இந்த இலக்கியங்கள் எல்லாம் உயிரோட்டமுடைய இலக்கியங்கள். இதை பாடுபவர்கள், வில்லுப்பாட்டில் இதை இசைப்பவர்கள் ஆங்காங்கு குழு குழுவாக குழு குழுவாக சென்று ஒவ்வொரு இடங்களிலும் இந்த பாடல்களை இசைத்தார்கள். இந்த பாடல்கள் ஒரு இடத்தோடு தொடர்புடையது மட்டுமல்ல, பறந்து பல இடங்களுக்கும் செல்லுகின்ற பாடல்களாக இருந்தது. இவை வாய்மொழியாகவும் நிலவின, ஓலைச்சுவடிகளிலும் நிலவின. அப்படிப்பட்ட மூன்று ஓலைச்சுவடிகளை எடுத்து சின்ன தம்பி கதை, குருக்களாஞ்சி கதை, உச்சினி மாகாளியம்மன் கதை என்ற மூன்று கதைப்பாடல்களை நாங்கள் த வாண்டரிங் வாய்ஸ் என்று என்ற தலைப்பிலே வெளியிட்டோம். ஆங்கில மொழிபெயர்ப்போடு இதற்கு ஒலிபெயர்ப்பும் கொடுத்திருக்கின்றோம். இது ஒரு சிறந்த பதிப்பாக அமைந்து நிறுவனத்தினுடைய புகழை பல இடங்களுக்கும் பரப்பியது.
அடுத்து இன்னொரு கதைப்பாடல் எங்களுக்கு கிடைத்தது. இது பெருமாள் சாமி கதைப்பாடல் என்ற தலைப்பை கொண்ட ஒரு சுவடி, அருமையான சுவடி. இந்த சுவடி எதை சொல்லுகிறது என்றால், ஸ்ரீரங்கம் திருவரங்கத்தில் உள்ள பெருமான் இவர் ஒரு பயணம் மேற்கொள்கின்றார் திருவனந்தபுரத்தை நோக்கி. அந்த பயணத்தை இதில் இந்த சுவடியில் ப பதிவு செய்யப்பட்டிருந்தது. இந்த சுவடியையும் நாங்கள் பதிப்பித்து ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளியிட்டிருக்கின்றோம். த டிவைன் பில்கிரிமேஜ் என்ற பெயர் தலைப்பில் இது வெளிவந்திருக்கின்றது. அடுத்து சீகன்பால்க் என்கின்ற ஜெர்மன் மிஷனரி அவர் முதல் முதலாக தரங்கம்பாடிக்கு வருகின்றார். அங்குதான் லுத்தரின் சபையை கட்டி எழுப்புகின்றார். அதில் என்ன பிரச்சனைன்னு சொன்னால், அந்த லுத்தரின் சபையில் புதிதாக சேர்ந்தவர்கள் எல்லாரும் பாடல்களை அவர்களுடைய ஆராதனையின் போது இசைப்பாடல்களை பாட வேண்டும். ஆனால் இசைப்பாடல்கள் எதுவும் கிடைக்காத நிலையில் சீகன்பால்க் என்கின்ற அந்த மிஷனரி கணபதி வாத்தியார் என்கின்ற அவருடைய நண்பரோடு சேர்ந்து நாற்பத்தி எட்டு தமிழ் பாடல்களை கிறிஸ்தவ திருச்சபைகளில் பாடுவதற்கு என்று தயார் பண்ணினார். அந்த ஓலைச்சுவடி எங்களுக்கு கிடைக்கவில்லை. அதை தேடி பார்த்தோம், எங்காவது இருக்கும் என்று. கடைசியில் ஜெர்மனில் ஜெர்மன் நாட்டிலே இந்த ஓலைச்சுவடி கண்டெடுக்கப்பட்டது. அந்த ஓலைச்சுவடியையும் இதில் நாங்கள் பதிப்பித்திருக்கின்றோம். நாற்பத்தெட்டு பாடல்களுடைய ஓலைச்சுவடி. அப்புறமா இந்த சுவடிகளை விரிவாக படித்து அதற்குரிய அடிக்குறிப்பும் எழுதியிருக்கின்றோம். கிறிஸ்தவ தமிழ் இலக்கியத்தினுடைய முன்னோடி இலக்கியமாக இந்த நூல் திகழ்கின்றது. ஓலைச்சுவடிகளில் தொடக்ககால தமிழ் கிறிஸ்தவ இறைநெறி பாடல்கள் என்று தலைப்பு கொடுத்திருக்கின்றோம். இதுவும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றது. ஆக தமிழிலும் படி பயிலலாம், ஆங்கிலத்திலும் பயிலும் வண்ணமாக இதை நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னொரு முக்கியமான வெளியீடு திருக்கலம்பகம் என்பது. ஏராளமான சைவம் தொடர்பான நூல்களையும் வைணவம் தொடர்பான நூல்களையும் வெளியிட்டு சுவடிகளை தேடிக்கொண்டிருக்கும் போது இந்த திருக்கலம்பகம் என்கின்ற நூல் எங்களுடைய பார்வைக்கு வந்தது. இது முழுக்க முழுக்க சமணம் சார்ந்த ஒரு நூல். இந்த நூலை த விரிவாக நாங்கள் பதிவு செய்து அதற்கு விளக்கம் எழுதி அதற்கு ஆங்கில மொழிபெயர்ப்பும் கொடுத்து நாங்கள் இதனை பல காலங்களுக்கு முன்னர் வெளியிட்டோம். பல அறிஞர்களும் இந்த முயற்சியை பாராட்டினார்கள். இதற்கு அடுத்து வருவது ட்ரெடிஷ்னல் சயின்ஸ், மரபு அறிவியல். மரபு அறிவியல் சார்ந்த சுவடிகளும் ஏராளமாக இருப்பதை பார் கண்டுபிடித்தோம்.
கப்பல் கட்டுவது தொடர்பான சில சுவடிகளும் எங்களுக்கு கிடைத்தது. இதில் என்னன்னு சொன்னால், கணித நூல் மேலை நாட்டு கல்வி முறை தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்துவதற்கு முன்பு க இது பாடசாலைகளில் கணித நூலை எப்படி சொல்லிக் கொடுத்தார்கள், கணித நூல் எப்படி அமைந்தது என்பதை பற்றியெல்லாம் விளக்கமாக எடுத்துரைக்கின்ற ஒரு அருமையான சுவடி எங்களுக்கு கிடைத்தது. அந்த சுவடியை நாங்கள் இரண்டு தொகுதியாக வெளியிட்டோம். கணித நூல் என்கின்ற பெயரில் அதற்கு ட்ரிட்டைஸ் ஆன் மேத்தமெட்டிக்ஸ் என்று தலைப்பு கொடுத்திருக்கின்றோம். இதுவும் ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளியிட்ட வெளியிடப்பட்டது. இதனுடைய முதல் பகுதி, அதுபோன்று இதனுடைய இரண்டாவது பகுதியையும் நாங்கள் வெளியிட முடிந்தது. கணித நூல் மட்டுமல்லாமல் கணக்கதிகாரம் என்கின்ற ஒரு நூ சுவடியும் எங்களுக்கு கிடைத்தது. இதுவும் கண கணிதம் என்கின்ற பாடத்தை பற்றி பேசுகின்றது. ஆங்கிலேயர் வருகைக்கு முன்னால், மேலை நாட்டு கல்வி முறை அறிமுகப்படுத்தப்படுவதற்கு முன்னால் எப்படி கணிதமானது கற்றுக் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த கணக்கதிகாரம் என்கின்ற அருமையான ஓலைச்சுவடி, இதை மட்டும் நாங்கள் வெளியிடாமல் இருந்திருந்தால் இந்த சுவடிகளெல்லாம் அழிந்து போயிருக்கும். இந்த சுவடியை நாங்கள் காப்பாற்றி அதற்கு உயிர் கொடுத்து உலவ விட்டது மட்டுமல்லாமல் இதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து உலக அறிஞர்களுடைய பயன்பாட்டிற்கெல்லாம் இது பயன்படும்படியாக நாங்கள் செய்துள்ளோம். இதை தவிர நம்முடைய ஓலைச்சுவடிகளை எல்லாம் எடுத்து இணைத்து பார்க்கும்போது ஒரு லட்சம் ஓலைச்சுவடிகளாவது பதிப்பு பெறாமல் அழிந்து கொண்டிருக்கின்றது. இதை பதிப்பிக்க வேண்டும் என்று பலரிடம் எடுத்து கூறியும் போதுமான ஆதரவு கிடைக்கவில்லை. எனினும் யுனெஸ்கோ இதற்கு ஓரளவிற்கு உதவி செய்ய முன்வந்தது. அதன் மூலமாக வைத்திய சூத்திரம் என்கின்ற நூலை வெளியிட்டோம். பிரம்மமுனி வைத்திய சூத்திரம் என்கின்ற ஒரு அருமையான நூல். இது சித்த மருத்துவம் தொடர்பான நூல். என்னென்ன முறைகளெல்லாம் கையாளப்பட்டது என்பதை தெரிவிக்கின்ற தெரிவிக்கின்ற நூல், அருமையான நூல். இதையும் ஆங்கில மொழிபெயர்ப்போடு நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். இலக்கியம் என்று வரும்போது சிற்றிலக்கிய சுவடிகள் ஏராளமாக அழிந்து கொண்டிருக்கின்றது. அதிலே ஒரு நூல்தான் அகத்தீசர் கலம்பகம் என்பது. கலம்பகம் என்கின்ற அந்த பிரபந்த வகையை சார்ந்த இந்த நூலையும் நாங்கள் வெளியிட்டோம். அகத்தியான் பள்ளி என்கின்ற ஊரில் உள்ள ஒரு கோயிலை பற்றிய அருமையான ஒரு நூல். அதை போன்று நொண்டி நாடகம் என்கின்ற நூல். நொண்டி நாடகம் பிரபந்த வகைகளுள் ஒன்று. முதன் முதலாக சீதக்காதி நொண்டி நாடகம் என்கின்ற நொண்டி நாடகம் வெளிவந்தது. அதைத் தொடர்ந்து ஞான நொண்டி நாடகம் என்று என்பன போன்ற பல நூல்களும் வெளிவந்திருக்கிறது. ஒரு திருடன் எப்படி வந்து தண்டனையை பெற்று அப்புறமா மனமாற்றம் பெற்று ஒரு அருளாளனாக மாறுகின்றான் என்பதைத்தான் இந்த நொண்டி நாடகங்களுடைய அமைப்பு பேசும். இந்த நொண்டி நாடகங்களிலே காலத்தால் முற்பட்டதாக சீதக்காதி நொண்டி நாடகத்தை குறிப்பிடுகின்றோம். இது திருப்புல்லானி நொண்டி நாடகம் என்கின்ற பெயரோடு இந்த சுவடி கிடைத்தது. இந்த சுவடியையும் நாங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளியிட்டிருக்கின்றோம். அடுத்து முக்கியமான நூல் ஒரு குறவஞ்சி நாடகம். இந்த குறவஞ்சி நாடகம் மிக பிற்காலத்தில் ஏற்பட்டது தான். பதினெட்டாம் நூற்றாண்டில் திரிகூட ராசப்ப கவிராயருடைய குற்றால குறவஞ்சி மிகவும் புகழ் பெற்றது. இந்த குறவஞ்சி நூல்கள் எப்படி அமையும் என்றால், ஒரு பக்கத்திலே உலா, இன்னொரு பக்கத்திலே குரம் என்கின்ற குரத்தியர்களுடைய வாழ்க்கை, ரெண்டையும் இணைத்து குற்றால குறவஞ்சி என்கின்ற ஒரு அரிய நூலை திரிகூட ராசப்ப கவிராயர் உருவாக்கினார். அதைத் தொடர்ந்து பெத்லகேம் குறவஞ்சி, ரிஷிவந்த குறவஞ்சி போன்ற நூல்கள் வந்தன. இந்த ரிஷிவந்த குறவஞ்சி குறவஞ்சி இலக்கிய வகையில் மிகவும் தலைமை சார்ந்தது, மிகச்சிறப்பான ஒரு நூல். இதையும் நாங்கள் ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளியிட்டதினால் இதை பலரும் மொழி என்கின்ற தடையை தாண்டி இந்த நூல் பலராலும் பயன்பெறும் வண்ணம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடுத்தது நான் சொன்ன நொண்டி நாடகத்திலே இன்னொரு நொண்டி நாடகத்தை கூட நாங்கள் வெளியிட்டோம். ஈரோடு என்கின்ற ஊர் பகுதியிலே உள்ள திங்களூர் அருள்மலை உள்ள முருகனை பற்றிய பாடல் திங்களூர் அருண்மலை நொண்டி நாடகம் grace through redemption through grace என்ற தலைப்பில் ஆங்கில மொழிபெயர்ப்போடு இந்த நூல் வெளிவந்துள்ளது. ஆசியவியல் நிறுவனத்தினுடைய சுவடி பதிப்புகளில் இந்த நூல் மிகவும் குறிப்பிடத்தகுந்தது. அடுத்து கோவை என்கின்ற இலக்கிய மரபு, சிற்றிலக்கிய மரபு. அந்த மரபிலே உத்தண்டன் கோவை என்கின்ற ஒரு அருமையான சுவடி எங்களுக்கு கிடைத்தது. இது கோவை மரபை பின்பற்றுவது, நானூறு பாடல்களை கொண்டது. அகத்துறையும் புறத்துறையும் இணைந்து இந்த பாடல்களிலே அமைவதை பார்க்கின்றோம். இந்த நூலை நாங்கள் அண்மையில் எங்களுக்கு இந்த நூல் வந்து சுவடி வந்து கிடைத்தது. இதை அழகாக பதிப்பித்து ஆங்கில மொழிபெயர்ப்போடு இதை வெளியிட்டிருக்கின்றோம். இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை செய்தது பேராசிரியர் கா. செல்லப்பன் அவர்கள். மிகச்சிறப்பாக இந்த ஆங்கில மொழிபெயர்ப்பை கொடுத்திருக்கின்றார். அழிவிலிருந்து இந்த சுவடியையும் நாங்கள் பாதுகாத்து உலக அறிஞர்களுக்கு இதை படைக்கின்றோம். அதே போன்று அம்மானை. அம்மானை என்பது ஒரு குறிப்பிடத்தகுந்த சிற்றிலக்கிய வகை. அம்மானை வரிசையில் பல சிற்றிலக்கியங்கள் வந்துள்ளன. அம்மானையில் எப்பொழுதுமே கதைப்பாடல் இருக்கும். ஒரு கதையை மையமாக கொண்டு ஒரு குழுவினர் பாடுவதாக இது அமையும். இதில் என்ன சிறப்பு என்றால், இது ஒரு கிறிஸ்தவம் சார்ந்த நூல்.
மேரி அர்ச்சி மரி கருதம்மாள் அம்மானை என்கின்ற தலைப்பு இந்த சுவடியில் இருந்தது. முதல் முதலாக கித்தேரி அம்மாள் அம்மானை என்கின்ற ஒரு நூலை இத்தாலி நாட்டை சார்ந்த வீரமாமுனிவர் வெளியிட்டார். வீரமாமுனிவரை பின்பற்றி இந்த நூலும் வெளியிடப்படுகிறது. இதில் உள்ள சிறப்பு என்னவென்றால், கிறிஸ்தவ மெய்யியலாளர்கள் ஏராளமானவருடைய வரலாறு கிடைக்கின்றது. கத்தோலிக்க சபைகளிலே இந்த வரலாறுலாம் பேசப்படுகின்றது. கித்தேரி அம்மாள் அம்மானை அப்படித்தான் அமைந்தது. இது மரி கருதாள் அம்மானை என்று பெயர் கொடுத்திருக்கின்றோம். சுவடியில் இருந்த பெயரை அப்படியே கொடுத்திருக்கின்றோம். இதில் வந்து செயின்ட் கித்தேரி செயின்ட் கித்தேரி என்பவள் கத்தோலிக்க திருச்சபையிலே மிகவும் பிரபலமானவர். அவருடைய வாழ்வியலை பற்றிய அருமையான ஒரு நூல். இதுவும் சுவடி வடிவிலே கிடைத்ததை நாங்கள் வெளியிட முடிந்தது. இதற்கு அடுத்த நூல் வர்மசூத்திரம். இது மிகவும் சிறப்பானது. இந்த ஓலை வந்து எங்களுக்கு கிடைத்தது, எல்லாரும் வியப்பாக பார்க்க பார்ப்பார்கள். ஜப்பானிலிருந்து கிடைத்தது. எப்படியோ இந்த வர்மக்கலை பற்றிய தகவல்களெல்லாம் ஜப்பானுக்கு சென்றிருக்கின்றது. ஏனென்றால் ஜப்பானில் உள்ள கராத்தே, சோலிஞ்சோ கெம்போ, அதுபோல் சீனாவில் உள்ள ஃபுங் கும்ஃபு போன்ற கலைகளெல்லாம் தமிழகத்திலிருந்து பெயர்ந்து சென்றதற்கு பல குறிப்புகள் உள்ளது. போதி தர்மர் சீனாவிற்கு செல்லும்போது இங்கிருந்த களரிப்பயிரை எடுத்து சென்றார் என்ற குறிப்பு நமக்கு கிடைக்கின்றது. அது நிலைநாட்டவும் பெற்றிருக்கின்றது. ஆக ஆசிய நாடு எங்கிலும் நமது கலாச்சார கூறுகள் பரவி இருந்தது என்பதற்கு இந்த சுவடி ஒரு சான்று. இந்த ஓலைச்சுவடிகள் சாதாரணமாக முந்நூற்றி ஐம்பது வருஷம்தான் வந்து இந்த நம்முடைய தமிழ்நாட்டு தட்பவெட்ப நிலையில் வாழும் தகுதியுடையது. ஆனால் பிற நாடுகளுக்கு செல்லும்போது, குறிப்பாக குளிர் நாடுகளுக்கு செல்லும்போது வாழ்வினுடைய எல்லை இன்னும் அகன்று அமைகின்றது. இந்த சுவடி எப்படியோ ஜப்பானுக்கு சென்றிருக்கிறது. ஜப்பானில் உள்ள சோலிஞ்சோ கெம்போ பயில் பயிற்சி கொடுக்கின்ற ஒரு ஆலயத்திலிருந்து இந்த சுவடி கிடைத்தது. இந்த ஓலைச்சுவடி அங்கு இருக்கிறது என்று சொன்ன உடனே இதை வந்து அப்படியே வந்து பிரதி செய்து இங்கு அனுப்ப சொல்லியிருந்தேன். அனுப்பினார்கள். இந்த சுவடியை நாங்கள் வெளியிட்டோம். வர்ம சூத்திரம் என்கின்ற பெயரில் இந்த சுவடி கிடைத்தது. இதை ஆராய்ந்து பார்க்கும்போது இதனுடைய மொழிநடை தென்குமரியை சார்ந்த மொழிநடையாக தெரிகிறது. ஆக தென்குமரியிலிருந்து இந்த களரி பயிற்சி பற்றிய சுத் இந்த நூல், வர்மம் பற்றிய இந்த நூல் வெளிநாடுகளுக்கு சென்றிருக்கின்றது. ஒரு மனிதனுடைய உடம்பிலே உள்ள நூற்றி எட்டு பகுதிகளை கண்டறிந்து அவை மூலமாக ட்ரீட்மெண்ட்டு கொடுப்பதோ அல்லது இது களரிப்பயிற்று கலைக்கு தயார் பண்ணுவதோ தான் இந்த வர்ம சூத்திரத்தினுடைய வேலை. இதில் ஏராளமான சூத்திரங்கள், தமிழில் அமைந்த சூத்திரங்களை எல்லாம் நாம் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்தோம். ஓரிரு ஜப்பானிய அறிஞர்களும் இதனுடைய பதிப்பு பணியில் கலந்து கொண்டார்கள். ஸோ ஜப்பானிய அறிஞர்களும் தமிழ்நாட்டு அறிஞர்களுமாக இணைந்து இந்த பதிப்பினை கொண்டு வந்திருக்கின்றோம். ஆங்கில மொழிபெயர்ப்போடு வெளிவந்திருக்கிறது. இது பல பிரதிகளை கண்டது, பல பதிப்புகளை கண்டது. இறுதி பதிப்பு அண்மையில் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் வெளிவந்தது. வர்மசூத்திரம் என்கின்ற இந்த நூல் ஆசிய உறவுகளை, தமிழகத்திற்கும் ஆசியாவிற்கும் இடையே உள்ள உறவுகளை நிலைநாட்டும் வண்ணம் இந்த இந்த நூல் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது என்று தான் நான் குறிப்பிடுவேன். இதை தவிர நாகர்கோயில் பகுதியிலிருந்து ஒரு அருமையான சுவடி எங்களுக்கு கிடைத்தது. இது சகுந்தலை கதை. இதை கதைப்பாடலாக பண்ணியிருக்கிறார்கள். சகுந்தலை நாடகத்தை கதைப்பாடலாக பண்ணியிருக்கிறார்கள். இதில் என்ன வேடிக்கைன்னு சொன்னால், இந்த நூலை படிக்கும்போது காளிதாசருடைய சாகுந்தலா நாடகத்திற்கும் இதற்கும் எந்த தொடர்பு கிடையாது. தமிழ் மண்ணிலே சகுந்தலை கதையானது ஒரு ஒரு காலத்தில் மிகவும் பிரசித்தம் பெற்றதாக இருந்திருக்கிறது. அந்த கதையை சுவடியிலே எழுதியிருக்கிறார்கள். இந்த சுவடியை வில்லுப்பாட்டிலே பாடியிருக்கிறார்கள். ஆக இதை நாங்கள் கண்டெடுத்து இதற்கு ஒரு அருமையான பதிப்பு ஆங்கில மொழிபெயர்ப்போடு கொடுத்திருக்கின்றோம். சகுந்தலை நாடகத்திற்கும் இந்த தமிழக சகுந்தலைக்கும் இடையே ஏராளமான வேறுபாடுகள் உண்டு. அவற்றையெல்லாம் தெளிவாக காட்டியிருக்கின்றோம். இதை தவிர ஆசியவியல் நிறுவனம் சில சாதிகளை பற்றிய ஓலைச்சுவடிகளை எல்லாம் வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. ஏனென்றால் வரலாற்றை பற்றி பேசுகின்ற கார்ல் மார்க்ஸ் சொல்லுவார், வர்க்கங்களுடைய போராட்டம்தான் வரலாறு என்று. இந்திய நாட்டிலே பார்த்தோம் என்றால் இந்த சாதிகளுடைய போராட்டங்கள் தமிழக வரலாற்றை கட்டியெழுப்புவதை பார்க்கின்றோம். அந்த வகையிலே சில சாதி சார்ந்த இலக்கியங்களை எல்லாம் நாங்கள் வெளியிட வேண்டும் என்று விரும்பினோம். முதலிலே மறவர் என்கின்ற சாதியை எடுத்துக்கொண்டோம். மறவர் சாதி தொடர்பாக மூன்று நூல்களை வெளியிட்டோம். அதிலே ஒரு நூல்தான் சந்தனத்தேவன் கதைப்பாடல் என்பது. இது வாய்மொழி இலக்கியமாகவும் எங்களுக்கு கிடைத்தது, ஓலைச்சுவடி வழியாகவும் கிடைத்தது. இதையும் பதிவு செய்து பதிப்பு பதிப்பித்து ஆங்கில மொழிபெயர்ப்போடு உலக மக்கள் அனைவரும் பயன்படுமாறு இதனை வெளியிட்டுள்ளோம். எங்கள் பதிப்புகளிலே மிகவும் குறிப்பிடத்தகுந்தது. இதே வரிசையில் நாங்கள் இன்னொரு நூலையும் பதிப்பித்தோம். ஒரு அருமையான சுவடி. இது பூலித்தேவனை பற்றியது. பூலித்தேவன் சுதந்திர போராட்டத்திலே முக்கியமான பங்கு வகிப்பவர். அனைவரும் வந்து கட்டபொம்மன் தான் முதலில் தோன்றியவர் என்று சொல்லி வந்தார்கள். கட்டபொம்மனுக்கு முன்னரே பூலித்தேவன் வாழ்ந்திருக்கின்றார். இவர் ஆங்கில ஆதிக்கத்தை எதிர்த்து மிகப்பெரிய அளவிற்கு மக்களை திரட்டி போராட்டம் நடத்தியுள்ளார். இவருடைய பெயர் ஓரளவுக்கு வரலாற்றில் மறைக்கப்பட்டிருக்கிறது. கட்டப்பன் கட்டபொம்மனுடைய வரலாறு காட்டப்பட்டிருக்கின்றது. ஆக இந்த வரலாற்று புறக்கணிப்பை முறியடிக்கும் வகையில் இந்த சுவடி கிடைத்தது. பூலித்தேவனுடைய வாழ்க்கையை பற்றியது. அவன் ஆங்கில அரசை எப்படி எதிர்த்து போராடினான் என்பதையெல்லாம் விளக்கமாக கூறுகின்றது. தமிழ்நாட்டிலே தோன்றிய முதல் விடுதலை போர் வீரன் பூலித்தேவனாக இருப்பதால் the first freedom fighter என்ற பெயரை கொடுத்து அந்த பெயரிலே இந்த நூலை வெளியிட்டிருக்கின்றோம். ஆங்கில மொழிபெயர்ப்போடு அனைவரும் பயின்று பயன்படுத்துமாறு இந்த நூல் அமைந்துள்ளது. இதே வரிசையில்தான் பலவேச சேர்வைக்காரன் என்கின்ற நூலையும் நாங்கள் வெளியிட்டோம். இது ராமநாதபுரத்தை பின்னணியாக கொண்டது. அங்கு மறவர்களுக்குள்ளார சிறுதாலி மறவர், பெருந்தாலி மறவர் என்கின்ற இரண்டு குழுக்கள் போராடி கொண்டிருந்ததை இந்த கதைப்பாடல் காட்டுகின்றது. இந்த கட கதைப்பாடலை நாங்கள் பதிவு செய்யும் போது கட்டபொம்மனுடைய படைகள் வெள்ளைக்காரர்களுக்கு அஞ்சி ஓடியதாக ஒரு குறிப்பு வந்தது. எங்களுக்கு அது வியப்பாக இருந்தது. அப்புறமா தெரிவித்து பார்த்தோம்னு சொன்னால் நூலை முழுவதாக படிக்கும்போது மூன்று கட்டபொம்மன் பொம்மன் என்ற பெயரில் மூவர் வாழ்ந்து வந்ததை அறிய முடிந்தது. முதலில் வந்த கட்டபொம்மன் பிரிட்டிஷ் அரசுக்கு ஆதரவாக இருந்தார் என்பதையும், ரெண்டாவது கட்டபொம்மனும் அதிக அளவில் போராட்டங்களை நடத்தவில்லை என்பதும், மூன்றாவது கட்டபொம்மன் தான் வரலாற்றில் மிகுந்த பெரிய குறிப்பிடத்தகுந்த வீரனாக அமைகின்றான் என்பதையும் நாங்கள் அறிய முடிந்தது. கட்டபொம்மன் வரலாற்றுக்கு ஒரு தெளிவு தந்த ஒரு முக்கியமான நூலாக இந்த பலவேச சேர்வைக்காரன் கதை அமைகின்றது. இதற்கு அன்சங் மெலடிஸ் என்ற பெயரில் இதை நாங்கள் பதிப்பித்து ஆங்கில மொழிபெயர்ப்போடு இதனை வெளியிட்டிருக்கின்றோம். அடுத்து இன்னொரு சாதி இலக்கியம், இது நாடார்களுடைய வரலாறை பற்றியது. ஏனென்றால் இந்த சாதிகளுடைய ஆதிக்கம் வரலாற்றை எப்படி உருவாக்கி இருக்கிறது என்பதை கண்டறிவதற்கு இந்த நூல்கள் பெருமளவுக்கு துணை புரிகின்றது. இது வெங்கலராஜன் கதை என்கின்ற அந்த கதைப்பாடல் ஓலைச்சுவடியில் கிடைத்தது. இதை டேட்லெஸ் மியூஸ் என்ற பெயரிலே நாங்கள் வெளியிட்டுள்ளோம். ரொம்ப முக்கியமான இன்னொரு சுவடி மத்தளம் பற்றியது. இந்த சுவடியை நான் பூதப்பாண்டியிலே ஓலைச்சுவடிகளை தேடிக்கொண்டிருக்கும் போது இந்த அரிய சுவடி கிடைத்தது. இது மத்தளவியல். இதற்கு பெயர் கொடுத்திருந்தார்கள் மத்தள தாள லட்சணம் என்று. நாங்கள் அதை மத்தளவியல் என்கின்ற தலைப்பிலே வெளியிட்டிருக்கின்றோம். ஒரு ட்ரெடிஷ்னல் சயின்ஸ்லேயும் இதை சேர்க்க முடியும். ஏன்னா இது வந்து ஒரு சயின்ஸ் ஆஃப் ப்ரொடியூசிங் ட்ரம். ட்ரம்மை எப்படி அடிப்பது, மத்தளத்தை எப்படி, மத்தளத்திற்குரிய மரங்களை எப்படி தேர்ந்தெடுப்பது, தோலை எப்படி தேர்ந்தெடுப்பது, மத்தள இசைக்கருவியை உருவாக்குவது எப்படி, அதிலே தாளங்களை எப்படி அடிப்பது என்பதை பற்றியெல்லாம் விரிவாக பேசுகின்றது. சண்டமாருதம் என்பவர் ஒரு முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் திருவா திருவிதாங்கூர் அரசர்களுக்கு முன்னால் இதை வந்து இசைத்து காட்டியிருக்கின்றார். அப்போ இந்த சோடி வந்து மிக பழையது என்பதை எங்களால் உணர முடிந்தது.
பஞ்சமரபு என்கின்ற சுவடி எழுந்த காலத்தை ஒட்டியது. பஞ்சமரபு பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரத்தில் இருப்பதை பார்க்கின்றோம். அது வெளியிடப்பட்டுள்ளது. இப்பொழுது மத்தளம் பற்றிய முழுமையான ஒரு சுவடி எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த சுவடியையும் ஆங்கில மொழிபெயர்ப்போடு நாங்கள் வெளியிட்டிருக்கின்றோம். தமிழர்களுடைய இசைக்கருவியில் முக்கிய இசைக்கருவியாக இருக்கின்ற மத்தளம் பற்றிய அனைத்து செய்திகளையும் இந்த நூல் கூறுகின்றது. இதை பதிப்பிக்க வேண்டும் என்று விரும்பிய போது இதில் தேர்ச்சி பெற்றவர்கள் யாரும் எங்களுக்கு கிடைக்கவில்லை. மத்தளம் வாசிப்பவர்களுக்கு மத்தளம் தான் வாசிக்க தெரியுமே தவிர இந்த மரத்தை எப்படி தேர்ந்தெடுப்பது, இதனுடைய தயாரிப்பில் எவ்வளவு நுணுக்கங்கள் இருக்கின்றது என்பதெல்லாம் தெரியவில்லை. ஆகவே இறுதியாக வீபாக்கா சுந்தரம் என்கின்ற ஒரு பெரிய அறிஞர், அமெரிக்கன் கல்லூரியில் வேலை பார்த்தவர், அரசரடி இறையியல் கல்லூரியிலே தமிழ் பேராசிரியராக இருந்தவர், தமிழ் இலை இலை இது இசைகளுடைய கலைக்களஞ்சியத்தை தயாரித்தவர், தொண்ணூறு வயதான அவரை அழைத்து வந்து என்னுடைய வீட்டிலே தங்க வைத்து இந்த சுவடியை பதிப்பித்தோம். அருமையான ஆங்கில மொழிபெயர்ப்போடு இது வெளிவந்திருக்கிறது. தமிழகத்தினுடைய இசைக்கருவிகள் குறித்த வரலாற்றை எழுதுவதற்கு மிகவும் அடிப்படையான சுவடி. இதை வெளியிட்டது நிச்சயமாக ஆசியவியல் நிறுவனத்திற்கு நல்ல புகழை ஈட்டி தந்தது. இதை போன்று இன்னொரு இலக்கிய வடிவம், சிற்றிலக்கிய வடிவம்தான் யட்சகானம் என்பது இதனுடைய பெயர். என்ன நினைத்து கொண்டிருந்தார்கள் என்றால், யட்சகானம் என்பது தமிழர்களுக்கு உரியது அல்ல, இது கன்னடர்களுக்கும் தெலுங்கு மொழி பேசுகின்ற மக்களுக்கும் உரியது என்று எண்ணப்பட்டு வந்தது. ஏனென்றால் இந்த யட்சகான வகை சேர்ந்த ஒரு அறுநூறு சுவடிகள் தெலுங்கு மொழியில் உள்ளது, முந்நூறு சுவடிகள் கன்னட மொழியில் உள்ளது. தமிழில் யட்சகானம் என்பது கிடையாது என்றே எழுதி வந்தார்கள். நாங்கள் யட்சகானத்தை குறிவைத்தே தேட ஆரம்பித்தோம். மொத்தத்திலே ஏழு சுவடிகள் எங்களுக்கு கிடைத்தது. ஆக தமிழிலும் யட்சகானம் இருந்தது என்பதை காட்ட என்பதை நிரு நிரூபிப்பதற்காக இதில் இந்த தலைப்பில் வந்த ஓரிரு சுவடிகளை வெளியிட்டோம். எஞ்சியவற்றையும் வெளியிடப் போகின்றோம். இதில் சாரங்கதாரன் என்பவனுடைய கதை அமைகிறது. இதை வந்து எ டேல் ஆஃப் பிட்ரேயல் என்று நாங்கள் எந்த தலைப்பில் நாங்கள் வெளியிட்டோம். இதுபோல ஐம்பது சுவடிகள் இதுவரை அச்சில் கொண்டு வந்திருக்கின்றோம். ஐம்பது சுவடிகளையும் ஆங்கிலத்திலும் மொழிபெயர்த்திருக்கின்றோம். இன்னும் நூற்றுக்கணக்கான சுவடிகள் வெளிவதற்கு வெளிவருவதற்கு தயாராக இருக்கின்றது. இவையெல்லாம் காலப்போக்கில் வெளியிடப்படும் போது அழிந்து கொண்டிருக்கின்ற பல நூல்களை காத்த மனநிறைவு நமக்கு கிடைக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை.